நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தொடர்பாக நன்றி தெரிவித்து அக்கட்சியின் தலைவர் விஜய் கடிதம் எழுதியிருக்கிறார். அது குறித்தான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். 1967, 77 போல மாற்றம் நிகழும் எனவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது குறித்தான அண்மை செய்தி விவரங்களை செய்தியாளர் வெங்கட்ரமணன் வழங்க நாம் கேட்கலாம். வெங்கட்ரமணன், விஜய் கட்சியுடைய தொண்டர்களுக்கு கடிதத்தில் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்?
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு கடந்த 21ஆம் தேதி மதுரையில் நடைபெற்றதை ஒட்டி இந்த மாநாடு தொடர்பாக கட்சியின் தலைவர் விஜய் தற்பொழுது நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கிறார். குறிப்பாக இந்த கடிதத்தில் மனோகணம் கொண்டு மனம் நிரம்பி ததும்பி வழியும் மறக்க முடியாத தருணங்கள் தந்த மதுரை மாநாட்டு வெற்றிக்கான நன்றி கடிதம் என இந்த கடிதத்தின் தொடக்கத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த மாநாட்டிற்காக உழைத்த அனைத்து நபர்களையும் குறிப்பிட்டு மாநாட்டில் பொதுமக்களின் பாதுகாப்பில் பணியாற்றிய தமிழ்நாடு காவல்துறை, அனைத்து அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், தனியார் பாதுகாப்பு குழுவினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்திருக்கிறார். மாநாடு வெற்றிக்காக ஒத்துழைப்பு நல்கிய கழக தோழர்களுக்கும் இணைந்து நிற்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் நிரந்தர மலர்கள் கொண்டு தூவி நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நம் மீது வீசப்படும் விமர்சனங்களில் நல்லவற்றை மட்டும் நமதாக்கி உரமாற்றுவோம், அல்லவை அனைத்தையும் புறந்தள்ளி புன்னகைப்போம். மக்களோடு மக்களாக இணைந்து நிற்கும் மக்கள் அரசியல் மட்டுமே நமது நிரந்தர அரசியல் நிலைப்பாடு. மனசாட்சி உள்ள மக்களாட்சியை நிலைநாட்டுவது மட்டுமே நமது இலக்கு என அந்த கடிதத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக மக்களுடன் தோளோடு தோள் சேர்த்து தொடர்ந்து பயணிப்போம் எனவும் சுய அரசியல் அதிகார இலக்கை வெல்வோம். 1967, 1977 தேர்தல் அரசியல் வெற்றி விளைவுகளை வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நம் தமிழக மக்கள் நமக்காக நிகழ்த்தி காட்டப் போவது நிச்சயம் என தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு வெற்றி அந்த மாநாடு தொடர்பாக வெற்றி தொடர்பாக கட்சியின் தலைவர் விஜய் நன்றி தெரிவித்து கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு பயணிப்போம், வெற்றி நிச்சயம் என இந்த கடிதத்தில் அவர் முடித்திருக்கிறார். மதுரை பாரபத்தியில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு குறித்து அக்கட்சியின் தலைவர் விஜய் நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கிறார்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி வெங்கட்ரமணன்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.